வணக்கம், என்னோட பேர் சுபத்ரா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். House wife. எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி லைஃப் ரொம்ப ஸ்ட்ரகிளாக போச்சு. அது ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தேன். என்ன பண்ணுறது, அது எதுவுமே என்னால் தீர்க்க முடியாத விஷயமா இருந்தது. ஆனால் நான் அதில் ரொம்ப பாதிக்கவும் பட்டேன். சரி, இப்படி நான் பல விஷயம் இந்த ஃபேஸ்புக், யூடியூப்பில் இப்படி தான் நான் டைம் பாஸ் கொஞ்சம் பண்ணுவேன். அப்போது இந்த ஜோசியம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பார்க்க ஆரம்பித்தேன். அதில் எனக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. ஒரு ஒரு பயிற்சி, சரி சனி பயிற்சி முடிஞ்சு சரியாயிடும்னு நினைக்கும் போது பார்த்தா ராகு கேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு குரு பார்த்தா நல்லது, ஜென்மத்தில் இருந்தால் கெடுதல், அப்போ எப்போ தான் சரியாகும், ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே தானே இருக்குது, இது எப்பயுமே சரியாகாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எ எதை தான் வச்சு இதெல்லாம் கணிக்கிறாங்க, அது மாதிரி எனக்கு நிறைய குழப்பம் இருந்துச்சு. அப்போ தான் நான் சரி சாரோட இதெல்லாம் பார்க்கும்போது சரி கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ண என்னதான் இருக்குது தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு. நான் ஜாதகம் படிக்கணும் அதில் இதாகணும் அப்படின்னு வரல. பட் என்ன நம்ம லைஃப்பில் நடக்குது, ஏன் இவ்வளோ திடீர்னு லைஃப் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, சடனாக ஏன் எல்லா எல்லா பக்கத்துலேருந்தும் அடி அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நான் அதில் போனேன். இது கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் நாலு மணிக்கு எழுந்துக்கிற ஆளே கிடையாது. ஆனால் சேர்ந்ததுலேருந்து எப்படியாவது நான் எழுந்து அட்டன் பண்ணிட்டேன், ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல். அதுவே எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஜாதக ஜாதகம் பார்க்க கற்றுக்கிறத விட எப்படி இருந்தால் பிரச்சனைகள் நம்ம கிட்ட வராது, வந்தாலும் அதுக்கு என்ன காரணம், அது எப்படி பொறுமையாக இருந்து அந்த டைம் மாறும்போது அதுவே மாறும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அமைதியாக, நம்ம பேச்சிலேயே நிறைய பிரச்சனைகள் வர காரணம். ஸோ சார் வந்து பேச்சை எப்படி கம்மி பண்ணணும் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போது அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ண எந்த பிரச்சனை மன அழுத்தத்தினால நான் வந்தனோ இந்த கிளாஸ் முடியறதுக்குள்ள அந்த பிரச்சனைகளே எனக்கு தானாக சரியும் ஆயிட்டு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக என்னை சுற்றி நட நடந்தது. எனக்கு எனக்கு அதுவே போதும். நான் கிளாஸு படித்தேன்றதை விட எதுக்காக வந்தனோ அதெல்லாமே எனக்கு சரியானதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சார் வந்து நிறைய விஷயங்கள், எல்லா டீச்சர்ஸ், கோச்சு எல்லாம் ரொம்ப டெடிகேஷன். இந்த அளவுக்கு ஒரு பிளான் பண்ணி என்ன கொஷின் கேட்டாலும் அவங்க ஒப்புக்கு சொல்கிற மாதிரியே இருக்காது, அதோட டீட்டெயில் கரெக்டாக சொல்லுவாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சரி ஏதோ இப்போ கேட்டுட்டாங்களே ஒன்று சொல்லுவோம் இப்போதைக்கு, அது அப்படிதான் இப்படிதான் அப்படி சொல்லிலாம் அவங்க சமாளித்ததே இல்லை. அவ்வளோ டீட்டெயில் சொல்லுவாங்க. அதுவே எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு தெளிவாக அவங்க இருந்தால் எந்த ஒரு ச பக்கத்து கொஷினுக்கும் அவங்க விளக்கம் கொடுக்க முடியுது அப்படின்னு நான் யோசிப்பேன். அப்புறம் பொதுவுடைமை சாரு அவ ஐயா வந்து ரொம்ப நிறைய அவர் பொறுமையாக இந்த கிளாஸ் டைம் முடிஞ்சு வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ நான் வேலையாக இருந்தால் கூட நான் ஹெட்ஃபோனை போட்டு அதை ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே நான் அதை மிஸ் பண்ணாமல் கேட்பேன். டெய்லி அதை கேட்குறதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அந்த கணீர்னு அந்த குரல் அது கேட்கும்போதே ஒரு நல்ல வைப் இருக்கும். கிளாஸ் முடிஞ்சாலும் நான் அவரோட எல்லா வீடியோவும் டெய்லி பார்த்தாவது அந்த குரலை நம்ம லைஃப்பில் கேட்டுக்கிட்டே இருக்கணும் அது அப்படின்னு நினைப்பேன் நான். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், நன்றி எல்லா சாருக்கு, Santhakumar sir, Uma Venkat ma'am, Shanthi Devi ma'am, எல்லாம் இன்னும் எனக்கு பேர் டக்குன்னு மறந்துருந்தாலும் எல்லா கோச்சஸ்க்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என் லைஃபே இது கொஞ்சம் நல்லாவே மாற்றுச்சு, அது நான் உணர்றேன். ரொம்ப நன்றி.